விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். இருபத்தி ஒன்றாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, மார்கழி மாதம் ஆறாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கெல்லாம் சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மக நட்சத்திரத்துல காலை ஆறு மணி ஐம்பத்தி மூணு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்யறார். அதுக்கப்புறம் மேல் பூர நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சஷ்டி திதி பிற்பகல் மூன்று மணி பத்து நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் சப்தமி திதி வந்துருது. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் காலை ஆறு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும். அதுக்கப்புறம் மேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மாலை ஐந்து மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் ஆறு மணி வரை. உத்திராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை ஆறு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் திருவோண நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக வெங்கடேச பெருமாள். இன்னைக்கு கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா அப்படிங்கிற அந்த சுப்பிரபாதத்தை காதுகளால் கேட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைக்கிறதும், அந்த ஸ்ரீனிவாசனுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். வீட்டு அருகாமையில இருக்கிற மகாவிஷ்ணு ஆலயங்கள்ல இயன்றவர்கள் வழிபாடு செய்யறதும் பிரார்த்தனைகள் செய்யறதும், அங்க துளசி, கற்கண்டு, தாமரை பூ, உலர் திராட்சை, அது மட்டும் இல்லாம பழங்கள் சமர்ப்பணம் செய்யறது மேலும் இவருடைய பிரார்த்தனைக்கு பலம் சேர்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த சந்திராஷ்டமத்திற்கு ஒரு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். இப்படி சந்திரன் மகம் பூரம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷ ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் புண்ணியம் புண்ணியம், ஆமா சார் ஆமா சார், புண்ணியம் தேடி காசிக்கு போகணும்னு அவசியம் இல்லை. புண்ணியம் தேடி நம்ம சுற்று அருகாமையில இருப்பவர்களுக்கு சின்ன சின்ன நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு, சின்ன சின்ன ஆலோசனைகள் சொல்லக்கூடிய பாக்கியம், சின்ன சின்ன வழிகாட்டக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும் அப்படின்னா பாத்துங்களேன். நீங்க செய்ய போறது என்னவோ ஒரு சின்ன உதவி தான். ஒரு சில்லறை மாத்தி கொடுக்கறதோ, ஒரு விரல் நீட்டுறதோ, ஒரு அட்ரஸ் சொல்றதோ, ஒரு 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 உபதேசம் பண்றதோ, ஒரு சின்ன ஒரு விஷயம்தான். ஆனா அவர்களுடைய லைஃப்ல, அவர்களுடைய வாழ்க்கையில, அடுத்தவர்களுடைய வாழ்க்கையில அது பெரிய அளவுக்கு ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டிய ஒரு தருணம். பிள்ளைகளால் ஆனந்தப்படுவதும் பிள்ளைகளால் பெருமைப்படுவதும் இந்த பூர்வ ஜென்ம புண்ணியம் புண்ணியம் கொடுத்து வச்சவன் கொடுத்து வச்சவன். மேஷராசி நேயர்களே, இன்னைக்கு நீங்க கொடுத்து வச்சவங்க. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரை வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். காற்று சாமரம் வீச வேண்டிய அமைப்பு. இந்த பக்கத்துலதான், இந்த கிட்டத்துலதான், இந்த போனோன்னு வந்துடுறேன், இந்த இதை உடனே முடிச்சிடலாம், இதை உடனே பத் இந்த இன்ஸ்டன்ட் காஃபி, இன்ஸ்டன்ட் டீ, இந்த இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸும் அதே மாதிரி கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லா இருக்குமே சார். நாங்களும் பஞ்சாயத்தெல்லாம் போறோம், பஞ்சாயத்தெல்லாம் அட்டன் பண்றோம், பஞ்சாயத்தெல்லாம் எட்டி பார்க்குறோம். ஆனா பாருங்க, இந்த இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸ் மட்டும் வரவே மாட்டேங்குது. ஆனா பாக்கி இருக்க விஷயம்லாம் இன்ஸ்டன்டா ஃபட்டாஃபட்டா உடனுக்கு உடனே கிடைச்சிருதே அப்படின்னு ஆனந்தம் பட வேண்டிய தருணம். பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, பிரயாணங்கள் சுகமாகும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் நீங்க எதிர்பார்த்தபடியே நடக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ நல்லா have a good weekend, have a safe journey, have a travel அப்படிங்கிறதெல்லாம் வாழ்த்துக்கள் வந்த வண்ணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்ட கண்டிப்புடன் கூடிய ஆலோசனைகள். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்க மாட்டேங்கிறீங்க. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்க பண்ண மாட்டேங்கிறீங்க. இந்த சொன்னா கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்கும் உண்டு. அட்வைஸ் நம்ம என்னவோ சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஆனா பாருங்க, அடுத்தவங்க கேட்க மாட்டேங்கிறாங்களே, நம்ம நல்லது தானே சொல்றோம், நல்ல விஷயத்தை தானே எடுத்து சொல்றோம், நம்ம அனுபவத்தை தானே எடுத்து சொல்றோம், கேட்க மாட்டேங்கிறவங்க கிட்ட போய் நம்ம என்ன சொல்றது? இந்த செவிடன் காதில் ஊதிய ஊ ஊ என்னது சங்கு அப்படிங்கிறது தான் அப்படி சொன்னேன். அப்போ சங்கு சுட்டாலும் வெண்மை தரும், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. மிதுனராசி நேயர்களே, நீங்க மேன்மக்கள். என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்க ஆலோசனை சொல்லிட்டு தான் இருப்பீங்க, அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணிட்டு தான் இருப்பீங்க. உங்க உடன் பிறந்த பிறப்புகளுக்கு பெரிய அளவுக்கு கலங்கரை விளக்கமா நிக்கணுங்கிற ஆசை உங்களுக்கு உண்டு. ஆனா அவர்கள் அதை கேட்பாங்களாங்கிறது தான் பெரிய கேள்வி. அஹ் எப்படி கேட்குறாங்கிறத சொன்னதுக்கு அப்புறம் பாருங்களேன். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை வந்து தனம், குடும்பம், செல்வாக்கு, சொல்வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுனால பெரிய அளவுக்கு சந்தோஷம், இனிமை. Amount has been transferred, amount has been credited, கிளைண்ட்டுகளோட confirmation, உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகள்கிட்ட நல்ல பெயர் வாங்கக்கூடிய தருணங்கள். கண்ணாடிக்கு முன்னாடி நின்று உங்களுடைய அழகு, எழில், தோற்றம், பிம்பம், வாசனாதி திரவியங்கள் கை கொடுக்க வேண்டிய தருணம். பர்சனல் கேர் ஐட்டம்ஸ் இன்னைக்கு ஏதாவது ஒன்னையாவது வாங்க வேண்டிய நிர்பந்தம், தருணம். ஆனா இதை வேற நீட்டிட்டாங்கயா, இதை வேற காட்டிட்டாங்கயா, சரி ஆசை குழந்தை புள்ள ஆசைப்பட்டுருச்சு, சரி வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு நம்மளுடைய சின்ன ஒரு ஆசையை நிறைவேற்றி கொள்ள வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்கா இருக்கும். உடல் நலத்திலையும் சரி, மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் காண்பதற்கான ஒரு தருணம். எதிரிகிட்ட அஹ் சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள். அப்ப என்ன அர்த்தம்னா நீங்க தான் ஜெயிக்க போறீங்கிறத அர்த்தம். சொல்லி அடிக்கிறது அப்படிங்கிறது சொல்ல துடிக்குது மனசு. உங்க மனசு சொல்ல துடிக்கிறத ஸ்ட்ரைட்டா சொல்லுவீங்க. அதுல காரியங்கள் ஜெயமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், பிரயாணங்கள் சுகமாகும், உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் பெரிய முன்னேற்றம் ஏற்படுவதற்கான ஒரு தருணம். எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்கக்கூடிய அமைப்பு இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. நீங்க பேசும் வார்த்தையை யார் கவனிக்கிறாங்களோ இல்லையோ, உங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் சுத்திலும் கவனிப்பாங்க. அதுல பெரிய பாராட்டும் புகழும் உங்களுக்காக கொடுப்பாங்க அப்படிங்கிறதான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை வந்து ஸ்பீடுன்னா ஸ்பீடு, சுறுசுறுப்புன்னா சுறுசுறுப்பு, back to back meetings, appointment, conferences, டக்கு டக்குன்னு அடிச்சு எறிய வேண்டிய ஒருத்தர். நம்பிக்கை, நாணயம், கைராசி. இந்த இஎம்ஐ எல்லாம் கிளியர் பண்ணி நிம்மதியா அப்பா இந்த மாசம் சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் பார்த்துட்டோம்பா, தேதி ஒண்ணு வரைக்கும் கையிருப்புக்கு பஞ்சம் இல்லை அப்படின்னு. சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து, சீருடை தாங்கிய பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதும் மரியாதை கொடுக்கறதும். அடடடா என்ன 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 நம்மள மாதிரி கேரக்டர்களுக்கு மரியாதை கொடுக்கறதுல தம்பி மாதிரி ஒரு ஆளை துபாயில கூட பார்க்க முடியாதுன்னா பாருங்களேன். அப்படின்னு மரியாதைன்னா மரியாதை, அப்படி ஒரு மரியாதை கிடைக்கும்னு பாத்துக்க. அப்போ எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிற வேகம். இன்னைக்கு வந்தே பாரத் மாதிரி ஸ்பீடான வண்டியில ஒரு டிக்கெட்டை போட் போடுங்கப்பா அப்படின்னு. ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணங்கள். மணி ஃப்ளோ அப்படிங்கிறது சீரும் சிறப்புமாக இருக்கும். அதே மாதிரி விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை, ரீஒர்க்கு இதெல்லாம் எதுவும் இருக்காது. ரொம்ப தெளிவான ஒரு சிந்தனை அப்படிங்கிறது. தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான் அப்படின்னு உங்க குருவை மிஞ்சி போய் நிற்பதற்கான தருணம் இன்னைக்கு நாளினுடைய அமைப்புல நிச்சயம் உண்டு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான அமைப்பு உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை அலைச்சலுக்கு பஞ்சம் இருக்காது. ஆமா சார், ஆமா சார், அங்க போனேன் திருப்பி அனுப்பிச்சாங்க, இங்கே வந்தேன், இங்க இருந்து அங்க போனேன், இந்த ரவுண்டு ரவுண்டு அப்படின்னு. ஆமா சார் ஒரு நாலஞ்சு ரவுண்டு அடிச்சுட்டேன் அப்படின்னு. சச் அ ஸ்மால் வேர்ல்டு, ஒரே ஆளை நாலு இடத்துல பார்க்க வேண்டிய நிர்பந்தம் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். போனை காணோம், சார்ஜரை காணோம், ஐயோ சார்ஜ் வேற பத்துல சிவப்புக்கு வந்துருச்சு, ஃபியூவல் வேற பத்துல சிவப்புக்கு வந்துருச்சு, சிவப்பு கோட்டை தொட்டுருச்சு, நல்லா கவனிச்சு பாருங்க. ஆமா கார்த்தி சார், நானும் பார்க்கல, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் பாக்குறேன், சிவப்பு கொட்டிட்டு வந்துருச்சு. ஆஹா, இந்த எண்ணெய் போடணுமோ என்ன ஊத்தணுமோ அப்படின்னு இந்த கடைசி நிமிஷத்துல மருந்து, மல்லிகை, மாத்திரை, இதுல பற்றாக்குறைகளை கவனிச்சு டக்குன்னு அதற்காக அலைய வேண்டிய தருணம் அப்படிங்கிறது. சந்திரன் உங்க ராசியில எடு அடியெடுத்து வைக்கிற வரைக்குமே இந்த அலைச்சல், மன உளைச்சல், பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன கொப்பளம் முகத்துல வந்துட்டா கூட ஆஹா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நிச்சயமா இருந்துகிட்டு தான் இருக்கும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட உணவை அளவா எடுத்துக்கிறது நன்மை தரும். அதே மாதிரி எப்ப பார்த்தாலும் ஏசிலேயே இருக்கக்கூடாது, எப்ப பார்த்தாலும் ஓடுறேன் ஓடுறேன்னு ஓடிட்டே இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு பிரேக் இல்லை நம்ம நிகழ்ச்சியில இல்லை உங்க லைஃப்ல. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பொருளாதாரம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். பழைய கடன்கள் அடைக்கிறதோ, பணம் கொடுக்கல் வாங்கல திருப்திகரமா இருக்கிறதோ, தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை கை கொடுக்க வேண்டிய ஒரு அமைப்பு. எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணம். எதிர்ப்பு கொஞ்சம் ஜாஸ்தியோ, ஆமா ஆமா, ஆனா அந்த அளவுக்கு நீங்களும் கில்லாடியா இருப்பீங்க. Smooth sea never makes a good captain. ஆடா வாங்க ஒரு கை பாத்தரலாம் அப்படின்னு ஜெயிக்க வேண்டிய தருணங்கள். ஜெயம் கொண்டான், வந்தார்கள், வென்றார்கள், சென்றார்கள். யாரு? துலாம் ராசி நேயர்கள். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு, கொஞ்சம் பிடிச்சது விரட்டிட்டு தான் இருக்கும். ஆமா சார், ஆமா சார், ரொம்ப துரத்துறாங்க சார், ஃபோன் கால் அட்டன் பண்ணவே முடியல, ஒரே பயமா இருக்கு. பயமா ஜெயமா, பயமே ஜெயம்னு சொல்ல வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். விருச்சிகராசி நேயர்களே எங்க பாயணுமோ அங்க பாயணும், எங்க பதுங்கணுமோ அங்க பதுங்கணும். இன்னைக்கு கொஞ்சம் பதுங்கித்தான் இருக்க வேண்டிய தருணம். சந்துக்குள்ள, பொந்துக்குள்ள, இந்துக்குள்ள, இடுக்குக்குள்ள கொஞ்சம் பதுங்கிக்கங்க. கூட்டத்தை பார்த்தா ஒதுங்கி நின்னுக்கங்க. நாக்கு தெல்லேதேன்னு சொல்லிடுங்க. இந்த சாட்சி சொல்றேன், இந்த பஞ்சாயத்தை கூட்டுறேன், இந்த அதை கேட்கிறேன், இதை கேட்கிறேன், இந்த நியாயம் கேட்கிறேன், இந்த நீதியை பேசுறேன், நேர்மையை இருக்கேன், தர்மத்தை எடுத்து கேட்கிறேன், அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். இந்த உலகம் அதர்ம பாதையில தான் போய்கிட்டு இருக்கு.
இந்த நியாய விலைக்கடை, அநியாய விலைக்கடை, அநியாயமா விலை சொல்றவங்க எல்லாம் இருப்பாங்க. அதை நீங்க தான் தவிர்த்துக்கணும். இந்த ஊரை திருத்துற வேலை நமக்கு வேண்டவே வேண்டாம். விருச்சிக ராசி நேயர்களே, முடிஞ்சா நான் திருந்திக்கிறேன்பா, முடிஞ்சா நான் என்னை காப்பாத்திக்கிறேன்ப்பா, எனக்கு சின்ன சின்ன ஆசைகள் சந்தோஷங்கள் அதை நான் பார்த்துக்கிறேன், யாரையும் பாதிக்காத விதத்துல இருக்கு அப்படின்னு ஒதுங்கி நிற்க வேண்டிய தருணங்கள். இன்னொரு இடத்துல பாருங்க, ஏழை சொல் அம்பலம் ஏறாது. நீங்க ஏழை தான், பணக்கார ஏழை தான் ஒத்துக்கிறேன். ஆனா பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் ஒதுக்கியே வச்சிருப்பாங்க, கேட்க மாட்டாங்க, உங்க வார்த்தையை மதிக்க மாட்டாங்க. டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, இது இப்படி செய்யலாம், அதை அப்படி செய்யலாம், நீங்க புலம்புறது எனக்கு நல்லா தெரியுது, ஆனா அவங்க காதுல அது விழாது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கரை தென்பட்டுருச்சு, ஆக்க பொறுத்துட்டீங்க, கொஞ்சம் ஆற பொறுத்துக்கணும். பிற்பகலுக்கு அப்புறமேல் சந்தோஷமான செய்தி தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. உங்க மதிப்புக்கோ மரியாதைக்கோ பங்கம்ங்கிறது ஏற்படாது. அதே மாதிரி லேசா கீழே விழுந்துட்டீங்க, ஆனா மீசையில மண்ணோட்டல விரயங்கள் தொடர்ந்து காணப்படும். மருத்துவ விரயங்கள் ஏக்கம் தரக்கூடிய அளவுக்கு இருக்கும், பாதிப்பு தரக்கூடிய அளவுக்கு இருக்கும். பூர்ண கும்பம் முதல் மரியாதை உண்டு. ஆலய பிரசாதங்கள், ஆலய வழிபாடுகள், ஆலய தரிசனங்கள் உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு. வாங்கலேன், நானும் போறேன், நீங்களும் வாங்கலேன், இந்த பாருங்க இந்த மாதிரி விளக்கேத்துங்க, இந்த மாதிரி பூஜை பண்ணுங்க, இந்த மாதிரி செய்யுங்கன்னு யாரோ ஒருத்தர் மூலமா சொல்ல வேண்டிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி ஓஹோ இப்படிலாம் பண்ணலாமா, இப்படிலாம் செய்யலாமா, பிரசாதங்கள் வீடு தேடி வர வேண்டிய அமைப்பு. திருநீர், சந்தனம், ஊதுபத்தி, சாம்பிராணி, சூடம், இந்தாங்க நான் அங்க போயிட்டு வந்தேன் நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். தெய்வங்களோட வரலாறு, மகான்களோட சச்சரிதம் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. ஆனா பிற்பகலுக்கு அப்புறமேல் amount has been credited, transferred, பொருளாதாரம் சார்ந்த சுப செய்தி உங்களுக்காக காத்திருக்கு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை, ஒரே கரை. ஆனா கரை நல்லதுன்னு சொல்ல முடியாது இன்னைக்கு. சமமான எதிரி இல்லாத நபர்கள்ட்ட மோதாம இருக்கிறது நல்லது. அவங்க நமக்கு உங்களுக்கு சமமே கிடையாது. ஆனா அவங்க கிட்ட போய் விளக்கம்லாம் பேசாதீங்க, யாருக்கிட்ட எதையும் நிரூபிக்கணும்னு உட்காராதீங்க. அதே மாதிரி பண பரிமாற்றங்கள் இருந்ததுன்னா சின்ன தொய்வுக்கு அப்புறமேல் தான் அது சமநிலை அப்படிங்கிறது அமையும். வரேம்பாங்க, தரேம்பாங்க, ஆனா தரமாட்டாங்க. ஏதாவது மீட்டிங்ஸ், அப்பாயின்மெண்ட்ஸ், டிஸ்கஷன் இதெல்லாம் இருந்தது, கான்ஃபரன்ஸ்லாம் இருந்ததுன்னா கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஃபோன் அடிச்சு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி இருக்கே, இது நடக்குமா? ஏன்னா ஆப்போசிட் பார்ட்டியே வராத மாதிரி உங்களை அலைய விடுற நிலைமையெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் காணப்படுது. ஒண்ணுக்கு ரெண்டு தடவை ஊர்ஜிதம் பண்ணிட்டு போறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி இதை எங்க வச்சேன், அதை எங்க வச்சேன், இந்த ட்ரெஸ் அயன் பண்ணலையே, இந்த வஸ்திரம் ரெடியா இல்லையே, இருக்கிறத வச்சு சமாளிச்சுக்கலாமா அப்படின்னு கொஞ்சம் டல் அடிக்கிற கலராக தான் இருக்கும், டல் அடிக்கிற சொக்காவாக தான் இருக்கும், அயன் பண்ணாத வஸ்திரமா தான் இருக்கும். கொஞ்சம் இழுத்து விட்டு கவர் பண்ற மாதிரி சில தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வரும். இந்த இன்ஸ்டன்ட் காஃபி, டீ இதெல்லாம் கொஞ்சம் எரிச்சலாக தான் இருக்கும். இன்னைக்கு எரிச்சல் தர வேண்டிய தருணங்கள் தான். உணவை ஸ்கிப் பண்றதோ, உணவு பிடித்தம் இல்லாம கொஞ்சம் பரவாயில்ல என்ன பண்றது கடமையே அப்படின்னு எடுத்துக்கிற கொள்ள வேண்டிய தருணங்கள். இந்த டென்ஷன் படபடப்பு இருக்கிறப்ப எங்க இருந்து சார் நமக்கு காஃபி தோணுது, டீ தோணுது, சாப்பிட தோணுது, சாப்பிடவே தோண மாட்டேங்குது, வயிற்றுல ஈரத்துணியை போட்டுல கட்டிட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஈரத்துணியை கட்டிட்டு இருக்கேன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த ஈரத்துணின்னு தான் ஞாபகம் வருது, ஈர நாத்தம் அடிக்குதே அப்படின்னு கம்ஃபர்ட்டே இல்லாம சொல்ல வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, உண்மை, உழைப்பு, உயர்வு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ். எனக்கு ரொம்ப தெளிவா தெரியுது. டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். நீங்க எடுக்கிற முடிவுகள் மிகச் சரியானதாக இருக்கும். ஆனா பாருங்க, அதுல விமர்சனங்கள் அப்படிங்கிறது விமர்சனத்தை அப்பாற்பட்டு இன்னைக்கு நாளை பார்த்தால் அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி மிகைப்படுத்தி பேசக்கூடாது, மறைச்சு வச்சு பேசக்கூடாது, பொய் பேசக்கூடாது. பேசுங்க மாட்டிப்பீங்க. அப்பாலஜி கேட்கறதுக்கோ ப்ளீஸ் சாரி thank you இதெல்லாம் சொல்றதுக்கோ நீங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே கூடாது. அந்த மாதிரி இருந்ததுன்னா ஓகே, என்னை நான் சரி செய்து கொள்கிறேன், என்னையும் மீறி நடந்து விட்டது, தப்பே கிடையாது, தாராளமா ஒத்துக்கலாம். குத்தத்தை ஒத்துக்கிறதுக்கு தயாரா இருங்க கும்பராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சந்தோஷமான ஒரு தருணம் அப்படிங்கிறது மாலை நேரத்துல உண்டு. என்ன அர்த்தம்னா மாலை நேரம் வரைக்கும் பரிதவிப்பு, என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவது. இந்த மூடு ஸ்விங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். டிக்கெட்ஸ் கன்ஃபார்ம் ஆகாது, அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும், எதிரியுடன் ஆட்டம் சமபலத்துல இருக்கும், கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள் வராது. ஆனா நம்ம மனசு சே எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும், சேர்ந்து போனா நல்லா இருக்கும், இதை செய்யலாமா அதை செய்யலாமா, நம்ம கிட்ட வறண்ட இழுக்கிறதுக்குனே ஆளுங்க கிளம்பி வருவாங்க, நம்மள்ட்ட சண்டை போடுறதுக்குனே ஆளுங்க. எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க. வம்பு தும்பு வாத விவாதங்கள்ல இருந்து வெளில இருக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. டல்லடிக்கிற சொக்கா தான் இருக்கும். அதே மாதிரி காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட பாதிப்பு இன்னைக்கு இருக்கும். ஜில்லுன்னு மட்டும் உணவை சாப்பிட்றாதீங்க. இந்த ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்தோன்னா அப்படியே சாப்பிட்றேன்னு உட்காந்தீங்கன்னா சத்தியமா சொல்றேன் மாட்டிக்க போறது நீங்க தான். அப்புறம் மருந்து மாத்திரையை தேடி அலையிற மாதிரி. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.